கஷ்டமா இருக்கு. விசுவாசம் எப்படி உண்டாகுது? கேள்வினால் வருகிறது. இப்பவே நான் நினைக்கிறேன், நீங்க உள்ள வந்ததுக்கும் இப்ப இருக்கிறதுக்கும் விசுவாசம் எழும்பிக்கிட்டு இருக்கு.
ஒரு மாதிரி ஈவலாக இருக்கு அவர் பேசும்போது. நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்க. சரி, அது இருக்கட்டும். இப்போவே விசுவாசம் எழும்பிட்டு இருக்கான். இந்த வீடியோ பார்த்து முடியும் போது உண்மையான விசுவாசம்னா என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்கு போய் பார்க்கலாம். வேதத்திற்கு எதிரான கிறிஸ்தவர்களை வறுத்து எடுக்க போறோம், வாங்க.
உண்மையிலே ஆசீர்வாதம் என் தலை மேலதான் இருக்குதுன்னு. ஏன்னா தேவனுடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. கேட்க கேட்க விசுவாசம் வரும். வார்த்தை கேட்க கேட்க விசுவாசம் வரும் பாருங்க.
வரும் பாருங்க. ஃபெய்த் கம்ஸ் பை ஹியரிங், அதை தான் இவர் கோட் பண்றாரு. ஆனால் அங்கே எதுக்காக ஆண்டவர் சொன்னாரோ அதை விட்டுட்டு இவர் எப்படி ஆசை வார்த்தைகளை காமிச்சு மக்களை கவர் பண்ணலான்னு நினைச்சாரோ அதை செஞ்சுட்டு இருக்காரு. ஃபெய்த் கம்ஸ் பை ஹியரிங், வரும் பாருங்க.
நான் பேசுறப்போ, இப்ப இந்த தேவ செய்தி இங்க வழங்கப்படுறப்போ விசுவாசம் வரும்ன்றது மட்டும் இல்ல, உங்க வாயால நீங்க பேசி கேட்கிறப்போ ஒண்ணுமே வரும், ஒண்ணுமே வருங்க.
ஒண்ணுமே வருங்க, வருங்க. எப்படி நம்ம பேசுறது அப்படியே இப்படி கேட்டுச்சுனாலும் வந்துருமா? அப்ப காதுல என்ன விழுந்தாலும் விசுவாசம் வந்துருமா? அங்க என்ன போட்டிருக்கு, எதுக்காக போட்டிருக்கு, அதெல்லாம் தேவையில்ல. நான் பேசுறது என் காதுல விழுந்தாலே விசுவாசம் வரும் பாருங்க,
இது ஒரு லெவல். செய்தியை கேட்கிறப்போ விசுவாசம் வருது. இது அப்படியே விட்டுறக்கூடாது. அடுத்த லெவல், நீங்க வீட்டுக்கு போய் வாரந்தோறும் நீங்க உங்களுக்கே சொல்லிக்கணும். உங்க வாயால உங்க காது கேட்கிறப்போ உங்க விசுவாசம் வளரும்,
வளரும். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டு. இவர் விசுவாசம்னு மொட்டையா பேசுற வரைக்கும் கூட கொஞ்சம் பொறுத்துக்கலாம். ஒருவேளை ஆவியில இல்லைன்னா ஸ்பிரிச்சுவலாக ஏதாவது ஒரு விஷயத்த சொல்றாரு, இல்லைன்னா ஸ்பிரிச்சுவலாக உங்களுக்கு ஃபெய்த் வரணும்னு சொல்றாருன்னு கொஞ்சமாவது மனசை திருப்திப்படுத்திக்கலாம். ஆனால் கைத்தட்டுற மக்களை பார்த்தா ரொம்ப பாவமாக இருக்குது, பரிதாபமாக இருக்குது. அவர் சொல்கிற வசனத்தை உடனே பைபிள் எடுத்து படித்தாலே க்ளீனாக தெரிஞ்சிடும் அவர் பொய் சொல்கிறாரா உண்மையை சொல்கிறாரான்னு. அதெல்லாம் எனக்கு எதுக்கு? நோ, நெவர், நான் கை மட்டும் தான் தட்டுவேன். அந்தோ பரிதாபம்.
இதை விசுவாசித்துக் கொண்டு இதை நம்பி கொண்டு திரும்ப முயற்சிகள் இறங்குங்கள். அது என்ன முயற்சியா இருக்கட்டும், தேவன் உங்களை எதற்காக அழைச்சாரோ அதுக்கு நேரா ஒரு ஸ்டெப் எடுங்க.
ஸ்டெப் எடுங்க, அது என்ன முயற்சியாக இருந்தாலும் சரி.
மிஞ்சி போனால் என்ன முயற்சி சொல்லிடுவீங்க? பணம் சாராமல் ஏதாவது சொல்லுவீங்க?
இதை நம்பிக்கொண்டு ஆசீர்வாதம் என் தலை மேலே இருக்குது. பிஸ்னஸ் செய்கிறீங்கன்னா அந்த பிஸ்னஸ் முயற்சியில் திரும்ப இறங்குங்க. இப்போ வந்து இந்த நம்பிக்கை, ஆசீர்வாதம் என் தலை மேலே இருக்குன்ற நம்பிக்கையோட ஸ்டெப் எடுங்க.
என்னது அவர் ஆவியில நிரம்பி பேசுறாருன்னு நினைப்பா இல்லை எதனால? இந்த மேனரிசம் பொதுவாக ஊழியம் பண்ற எல்லார்ட்டையும் இருக்கு. ஜஸ்டின் இண்டியாட்டையும் இருக்கு, சாம்பி செல்லதுரைட்டையும் இருக்கு, அகஸ்டின் ஜெபகுமார்ட்டையும் இருக்கு.
ஒரு இன்டர்வியூ போறீங்கன்னா இது வரைக்கும் ஒர்க் அவுட் ஆகலைன்னா, வேலை கிடைக்கலன்னா இப்போ நாளைக்கு போங்க, ஆனால் ஆசீர்வாதம் என் தலை மேலே இருக்குன்னு நம்பி கொண்டு போங்க.
போங்க. எதுக்கு எதுக்கு? ஆனா நமக்கு அது கஷ்டமா இருக்கு பண்றதுக்கு. ஆனா அவங்களுக்கு பழகிடுச்சு. ஏன்? தொழிலே அதுதானே.
நாங்கள் எவ்வளோ முறை ட்ரை பண்ணிட்டேங்கன்னு சொல்ல வேண்டாம். வார்த்தை வந்த பிறகு விசுவாசிச்சு நீங்கள் ட்ரை பண்ணுறப்போ ஒர்க் அவுட் ஆகும்.
வார்த்தை வந்த பிறகு நீங்க விசுவாசிச்சு ட்ரை பண்ணா ஒர்க் அவுட் ஆகும். உங்கள் முயற்சிகளினாலே அப்படின்னு பைபிள் எங்கேயாவது இருக்கா? விசுவாசம் கேள்வினால வரும்னு இருக்கு. Faith comes by hearing, not questioning. Correct. ஆனா எதுக்கு அதை சொல்லப்பட்டிருக்கு? விசுவாசம்னா என்ன? எனக்கு ஆசீர்வாதம் தலைமையில இருக்கு, எனக்கு பணம் வந்துடும், எனக்கு தொழில் செஞ்சா அந்த தொழில் பயங்கரமா செழிச்சிரும், நான் இன்டர்வியூக்கு போனால் இன்டர்வியூல வேலை கிடைச்சிரும். இதுக்கா? இதுதான் விசுவாசமா? இதுக்கு நீங்க வாயில சொல்லி வேற கேட்டுனே இருக்கணுமா? அப்போ தொழில் செய்யறவங்க மற்றவங்கெல்லாம்? அப்பா எனக்கு ஒரு டவுட்டுப்பா, ஏன் நீங்களும் உங்க அப்பாவும் எங்களுக்கு பில்டிங் வந்துடும், எங்களுக்கு சர்ச்சுலேருந்து துரத்தி விட்டாங்க சிஎஸ்ஐ, அதனால எங்களுக்கு சொந்த பில்டிங் வந்துடும் அப்படின்னு சொல்லி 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 உங்க காதால கேட்டு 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 ஒரு பில்டிங்கை கட்டிட வேண்டியது தானே? ஏன் இவ்வளோ நாளாக முடியல? உங்களை துரத்தி விட்டாங்களே அப்பவும் முடியல, இன்னொரு இடத்துல போய் வாடகைக்கு இருக்கிற மாதிரி இருக்கிறீங்க. ஏன்? ஆபிரகாமினுடைய ஆவிக்குரிய தகப்பன் அப்படின்னீங்களே, ஒன்றும் காணும். கேட்கக்கூடாதா? நீங்கள் என்ன வேணால் உபதேசம் பண்ணலாம், என்ன வேணால் சொல்லி மக்களை ஒரு வழி ஆக்கலாம், ஆனால் மக்கள் யாரும் உங்களை கேள்வி கேட்டுக்கூடாதா?
பேதுரு வந்து எவ்வளோ முறை ட்ரை பண்ணாரு மீன் பிடிக்கிறதுக்கு. ராவெல்லாம் பிடிச்சு பார்த்தாரு, ராவெல்லாம் பிடிச்சு பார்த்தாருங்க. அப்புறம் இயேசு வந்து காலில் வந்து கூலா சொல்றாரு, வலையை போடு அப்படின்றாரு. மீன் வந்துருச்சு. எப்படி வேற வலை மாறிடுச்சா? திடீர்னு பரிசுத்த வலையாயிடுச்சா? மகிமையான வலையாயிடுச்சா?
ஒன்றும் மாறல. இயேசு சொன்னார், நடந்துச்சு. அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும், அதனால நடந்துச்சு. சரியா? அவர் சொன்னாரு, நடந்துச்சு, வேற ஒண்ணுமே கிடையாது. ஆனா இப்ப நீங்க சொல்றதெல்லாம் அவர் சொல்லாதது. ஃபெய்த் கம்ஸ் பை ஹியரிங் அவர் சொன்னது. ஆனா நீங்க விடுற உடான்ஸ் உங்க வாயால உங்க காதுல விழுந்தாலே ஃபெய்த் வளரும். நீ என்ன ஆசைப்படுறியோ அதை சொல்லிட்டே இரு, வாரம் ஃபுல்லா சொல்லு, நடந்துரும். <laughs> ஏன்னா அது பொய்ன்னு நம்ம பைபிள்ல இருந்து படிக்க தான் போறோம்.
பேதுரு என்ன சொல்றாரு? ஆண்டவரே, ராவெல்லாம் நான் முயற்சிட்டுட்டேன், ஆனா உம்முடைய வார்த்தையின்படி நானு வார்த்தை வந்த பிறகு அந்த வார்த்தையை விசுவாசத்தோட நீங்க எடுத்து செயல்படுத்தும் போது ஒர்க் அவுட் ஆகும்.
ஃபெய்த் கம்ஸ் பை ஹியரிங்கா இல்லை ஒர்க் அவுட் ஆகுமா? நீங்கள் முயற்சி செய்யும் போது ஒர்க் அவுட் ஆகும் அப்படி இருக்கா, இல்லை ஃபெய்த் கம்ஸ் பை ஹியரிங்கா? ஃபெய்த் எதுக்காக? விசுவாசத்துக்கு டெஃபினேஷன் பைபிள் என்ன சொல்லுது?
இன்னைக்கு சிலருக்கு வார்த்தை வந்துருச்சு, இந்த வார்த்தையின்படி நீங்க போய் செயல்படுத்தும் போது அது ஒர்க் அவுட் ஆகும், அது வாய்க்கும். இதை நம்பி வாழுவோம்.
வாழ்க்கையே இந்த மாதிரி அற்பத்தனமாக இதை நம்பி வாழுவோம், அதை நம்பி வாழுவோம், ஐயோ எனக்கு வேலை கிடச்சிரும், எனக்கு என்னது பிஸ்னஸ் செழிச்சிரும். அப்பா கண்ணுங்களா, வாழ்க்கை நித்திய நித்தியமாக அவர் கூட வாழ போகிற இதில் இருக்குது. இந்த உலகம் டெம்பரரின்னு இருக்குது. சரியா? நான் இந்த உலகத்துக்குரியவன் அல்லாதது போல் நீங்களும் இந்த உலகத்துக்குரியவர்கள் அல்லன்ட்டு இருக்கு. அதுக்காக நான் வந்து வேலை செய்யாதீங்க, இல்லை சும்மா இருங்க, அதெல்லாம் நான் சொல்ல வரல. சிம்பிளாக விசுவாசம்க்கு டெஃபினேஷன் பைபிளில் இருக்குது. ஃபெய்த் கம்ஸ் பை ஹியரிங் என்ன இருக்குன்னு இப்போ பார்த்துருவோம். அது முடிச்சோடனே விசுவாசத்தையும் பார்த்துருவோம். 9வது வசனத்துலேருந்து பார்ப்போம். என்னவென்றால், கர்த்தராகிய இயேசுவை நீ உன் வாயினால் அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்தில் விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய். நீ காப்பாற்றப்படுவ. நீ வந்து டூம்டு ஃபார் டெத்து, மரணத்துக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட நீ அதுலேருந்து காப்பாற்றப்படணும், நித்திய ஆக்கினையிலேருந்து காப்பாற்றப்படணும்னா இயேசுவை விசுவாசிக்கணும், வாயினால் அறிக்கை செய்யணும், ரட்சிக்கப்படுவ. இதுலேருந்து நித்திய ஆக்கினையிலேருந்து. நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும், ரட்சிப்பு உண்டாக வாயினால் அறிக்கை பண்ணப்படும். அவரை விசுவாசிக்கிறவன், எந்த ஃபைத்தை பற்றி பேசிட்டு இருக்குன்றதுக்காக நான் மேலேருந்து படிச்சுட்டு இருக்கேன், சரியா? அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் வெட்கப்படுவதில்லை என்று வேதம் சொல்லுகிறது. விசுவாசம் ஃபெய்த்துன்னு எதை பற்றி பேசிட்டு இருக்கு? கர்த்தரை நான் நம்புறேன் அப்படின்றத பற்றி பேசிட்டு இருக்கு. யூதன் என்றும் கிரேக்கன் என்றும் வித்தியாசமே இல்லை, எல்லாருக்கும் கர்த்தரானவர் தம்மை தொழுது கொள்கிற யாவருக்கும் ஐஸ்வர்ய சம்பன்னராய் இருக்கிறார்.
ஆதலால் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்கிற எவனும் ரட்சிக்கப்படுவான். அவரை விசுவாசியாதவர்கள் எப்படி அவரை தொழுது கொள்ளுவார்கள்? அவரை குறித்து கேள்விப்படாதவர்கள் எப்படி விசுவாசிப்பார்கள்? ஃபெய்த் எதை பத்தி? அவரை பத்தி கேள்விப்படலைன்னா எப்படி விசுவாசிப்பான்? பிரசங்கிக்கிறவன் இல்லாவிட்டால் எப்படி கேள்விப்படுவான்? அனுப்பப்படாவிட்டால் எப்படி பிரசங்கிப்பார்கள்? சமாதானத்தை கூறி நற்காரியங்களை சுவிசேஷமாய் அறிவிக்கிறவர்களுடைய பாதங்கள் எவ்வளவு அழகானவைகள் என்று எழுதியிருக்கிறதே. ஆனாலும் சுவிசேஷத்துக்கு எல்லாரும் கீழ்ப்படியவில்லை. அதை குறித்து ஏசாயா, கர்த்தாவே எங்கள் மூலமாய் கேள்விப்பட்டதை விசுவாசித்தவன் யார் என்று சொல்லுகிறான். ஆதலால் விசுவாசம் கேள்வினாலே வரும். இந்த ஜீவன் செல்லதுரை சார் என்ன பண்ணிட்டாரு, விசுவாசம் கேள்வினால் வரும்னு மொட்டையா தூக்கி மக்களுக்கு ஆசை வார்த்தைகளை காட்டி, நீ பிஸ்னஸ் வாயில சொல்லி காதுல கேட்டா பிஸ்னஸ்ல செழிச்சிருவ, அங்க செழிச்சிருவேன்னு எங்கேயோ போயிட்டாரு. ஆனா பைபிள் அவ்வளோ ஃபோக்கஸ்டா எங்க வருது? சுவிசேஷம் சொல்லி மறுபடியும் பிறக்கிறதுல வருது. ஆதலால் மேல சொல்லியிருக்கல எல்லா, அதனால விசுவாசம் கேள்வினாலே வரும். கேள்வி தேவனுடைய வசனத்தினாலே வரும். கேள்வி தேவனுடைய வசனத்தினாலே வரும். நான் பிசினஸ்ல பணக்காரன் ஆயிடுவேன், அதுல அது அந்த வசனத்துல இருந்து இல்ல, தேவனுடைய வசனத்துல இருந்து வரும். பைபிள் வார்த்தைகள்ல இருந்து, ஆண்டவருடைய வார்த்தையில இருந்து வரும். 18. இப்படி இருக்க அவர்கள் கேள்விப்படவில்லையா என்று கேட்கிறேன். கேள்விப்பட்டார்கள். அவைகளின் சத்தம் பூமி எங்கும், அவைகளின் வசனங்கள் பூச்சக்கரத்துக்கு கடைசி வரைக்கும் சொல்லுகிறதே. யாரோ ஒருத்தர் சொல்லி அவங்க கேள்விப்படணும். அதுதான் ஃபெய்த் கம்ஸ் பை ஹியரிங். நான் சொல்றதை என் காதுல விழுந்தா காதுல கேட்க கேட்க ஃபெய்த் வந்துருன்றது மூட நம்பிக்கை. மூட நம்பிக்கையின் உச்சக்கட்டம். வசனம் சொல்லுது, ஒருத்தர் அறிவிக்காவிட்டால் எப்படி தெரியும்? கந்தாகே மந்திரி பிலிப்பு போகும்போது நீ சொன்னாதானே தெரியும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அந்த மாதிரி ஆண்டவருடைய வார்த்தையை எடுத்து சொன்னாதானே தெரியும். அதை தான் மேலேருந்து கான்டெக்ட் பேசிட்டே வராங்க. அப்படி வரும்போது தான் ஃபெய்த் கம்ஸ் பை ஹியரிங். இது வந்து காதில், அப்போ ஏன் வாயில சொல்லி காதில் கேட்கணும்? ஒரு ரெக்கார்டு மைக்கை போட்டு காது கிட்ட வச்சிருங்க. நீ பிஸ்னஸில் ஆசீர்வாதமாக இருப்ப, நீ காலேஜில் இது பெரிய ஆள், உனக்கு வேலை கிடச்சிரும் அப்படின்னு ஒரு ரெக்கார்டிங்கை போட்டு போட்டுன்னு கேட்டுட்டே இருங்களேன், ஃபெய்த் வளர்ந்துரும், எல்லாம் கிடச்சிரும். எங்கே போய் சொல்கிறதுன்னு எனக்கே ஒன்றும் புரியல. சரி, ஃபெய்த்துக்கு ஒரு டெஃபினேஷன் பைபிளில் இருக்குது, பார்த்துருவோமா? எபிரேயர் 11 இருக்கு முதல் வசனம், விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமா இருக்கிறது. உடனே எனக்கு பிஸ்னஸ்ல செழிப்பு காணப்படலை, அதோட நிச்சயம் நான், அப்புறம் என்னது, நான் இன்டர்வியூக்கு போன உடனே கிடச்சிரும், அது நம்பப்படுகிறவர்களின் உறுதி. அப்படியா?
அதனாலே நம் முன்னோர்கள் நற்சாட்சி பெற்றார்கள். விசுவாசத்தினாலே நாம் உலகங்கள் தேவனுடைய வார்த்தையினாலே உண்டாக்கப்பட்டதென்றும் இவ்விதமாய் காணப்படுகிறவைகள் தோன்றப்படுகிறவைகளால் உண்டாக்கவில்லை என்று அறிந்திருக்கிறோம். விசுவாசத்தினாலே ஆபேல் காயினுடைய பலியினும் மேன்மையான பலியை தேவனுக்கு செலுத்தினான். அப்படியே போயிட்டே இருக்கும். இதுதான் ஃபெய்த்தோடைய டெஃபினேஷன். மற்றபடி இந்த நபர் சொல்கிற மாதிரி அப்படின்றது பியூர்லி ஈவில் ஸ்பிரிட். இதுக்கு மேலே உங்கள் விருப்பம், நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்கள். அவர் பின்னாடி தான் போகணும்னு அடம் பிடிச்சா அடம் பிடிங்க. பாய்.